Arasiyal today.
Pakistan எப்போவுமே மூக்கை பிடிச்சா வாயை திறப்பான். பொருளாதார ரீதியாக அடி வாங்காமல் பாகிஸ்தான் திருந்தாதுங்கிறது நமக்கு தெரிந்திருந்தது. காரணம், பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் குவாஜா ஏற்கனவே சர்வதேச மீடியாவுக்கு முன்னாடி சொல்லியிருக்கார், நாங்கள் இந்த அவர் சொன்னது டர்ட்டி ஜாப், இந்த இழிந்த செயலை முப்பது ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கோம் அப்படின்னு அவருடைய இராணுவ அமைச்சரே சொல்லியிருக்கார். ஆகவே அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டுமானால் பொருளாதார ரீதியாக நாம் பாகிஸ்தானை we have to cripple. அதனால் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ஹோல்டில் வச்சுருக்கோம். நேற்று இரவு ஜீனாப் நதியினுடைய ஷட்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு. இதன் மூலமாக பாகிஸ்தானுடைய விவசாயம், ஏன்னா எண்பது சதவீதம் நம் நாட்டிலிருந்து போகிற தண்ணியை நம்பித்தான் பாகிஸ்தானுடைய விவசாயமே இருக்குது. அதனால் விவசாயத்தை கிரிப்பிள் பண்ணி அவங்க ஹைட்ரோ பவர் மின்சாரத்தையும் நாம் முழுக்க நிறுத்திட முடியும். அந்த மாதிரி நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கோம். இப்படி இருக்கச்ச மத்திய அரசாங்கம் நாம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் பத்தாது, அதுக்கு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ அல்லது கார்கில் மாதிரியான ஒரு லிமிட்டெட் வாரோ தேவைன்னு நினச்சா மத்திய அரசாங்கம் அதை மேற்கொள்ளும். இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானிய ஏஜென்ட்ஸ், திருமாவளவன், கம்யூனிஸ்ட்டு, இவங்கெல்லாம் யுத்தம் கூடாது யுத்தம் கூடாது. அது முடிவு பண்ண வேண்டியது யார்? வெறும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா, விசிகா? உங்கள் லிமிட்டேஷன் தெரிஞ்சுங்க. ஏன்னா நான் சொல்கிறது இவங்களை குறைச்சி மதிப்பிடுறதுக்காக இல்லை. You don't have enough information. கள நிலவரம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு தகவல் கிடையாது. அப்போ வாயை மூடிக்கிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்கறது தான் சரியான தேசபக்தி நடவடிக்கை. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு சின்ன பயம். தமிழ்நாட்டில் தான் தேச விரோதிகள் அதிகம். காரணம், நீங்கள் இப்போ பாகிஸ்தானில் ஒரு ஒரு வீதியும் பயங்கரவாதி இருக்கான், ஒரு ஒரு வீட்லேயும் பயங்கரவாதி இருக்கான். ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிரி ஆன்டி பாகிஸ்தானி பாகிஸ்தானில் இருக்கானா? இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் பாகிஸ்தான் கொடியேற்றின தேச துரோகி இங்கே இருக்கானே, இல்லைன்னு சொல்ல முடியாதே. அதனால் இந்த தேச துரோகிகளுக்கு ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி இந்த திருமாவளவன், கம்யூனிஸ்டு கனகராஜ் இவங்கெல்லாம் பேசி கொண்டிருப்பது தேச விரோதமாக கருதப்படும். அதனால் கைண்ட்லி ஃபால் இன் லைன்.
இல்லைன்னா மாநில அரசாங்கம் இவர்களை கண்காணிப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். சர்வே சர்வேங்கிறது சில ஊகங்களின் அடிப்படையில் நடத்துறது. அது வந்து உண்மையான சூழ்நிலையை யதார்த்தத்தை பிரதிபலிக்காது. அப்படிங்கிறதுனால நாம் சென்சஸ்லேயே இன்கார்பரேட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது இப்போ முப்பதாம் தேதி நடந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஆகவே மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இது குறித்து என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதான்.
சார், தமிழக மீனவர்கள் தாக்கப்படும் போது ஒரு பெரிய ஒரு வார இது மாதிரி எந்த விதமான நடவடிக்கையும் இந்திய அரசு எடுக்கலை. ஆனால் பகல்காம் தாக்குதல் போகிற அளவுக்கு போகுது. ரெண்டு
இது எந்த எந்த தேச துரோகியோட கருத்தை நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க? எனக்கு சொல்லணும்.
இல்லை இல்லை அது யாருடைய
To which media you belong to? இங்கே பாருங்கள், இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு இருந்தவரை அறுநூற்றி எண்பது மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இன்னைக்கு எந்த மீனவரும் கொல்லப்படவில்லை. இந்த பதினோரு வருஷத்தில் ஒரே ஒரு மீனவர் ராமேஸ்வரத்தில் கொல்லப்பட்டார். அது மீன்பிடி காரணத்துக்காக இல்லை. அன்னைக்கு நடந்த சிலோன் இந்தியா கிரிக்கெட் மேட்சில் இந்தியா ஜெயிச்சுது, அதனால கொன்னுட்டான். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் காஷ்மீர் சுச்சுவேஷன் இதையும் பேசுறது தமிழ்நாட்டில் பிரிவினைவாதத்தை வளர்க்கும் உத்தேசத்துடன் கேட்கப்பட்ட உங்கள் கேள்வி வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இரு அணு ஆயுதம் உள்ள நாடுகள் வந்து போர் ஏற்படும் சூழ்நிலை ஏற்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம பாகிஸ்தானோட பூச்சாண்டி பற்றி கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன? நீங்கள் தான் அதை உண்மைகள் இல்லாமல் வெளியிடுறது. அதாவது ஐ மீன் ஊடகங்கள். பாகிஸ்தான்கிட்ட பீரங்கி இருக்குது, ஆனால் என்ன இல்லை? குண்டு இல்லை. துப்பாக்கி இருக்குது, ரவை இல்லை. அதுக்காக சீனா கிட்டையும் துருக்கி கிட்டையும் மண்டி போட்டுக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கா? ஐயா, அவன் கையில் வெறும் துப்பாக்கி இருந்தால் என்ன பிரயோஜனம்? என் பேர குழந்தை விளையாடுற துப்பாக்கிக்கும் அதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. காரணம் என்ன? ரவை இல்லையே உள்ள. ஆகவே இந்த பாகிஸ்தானோட பூச்சாண்டிக்கெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை. நாலு நாள் பாகிஸ்தான் ஒரு நாடாக இருக்காது. ஏற்கனவே பலுச்சிஸ்தான் தனி நாடு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அதனால் சிந்து, பஞ்சாப், நார்த் வெஸ்ட் ப்ராவிய ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸு எல்லாமே கொந்தளிப்பில் இருக்காங்க. சோர்த்துங்கிறதுக்கு வழி இல்லை. இந்தியாவை மிரட்டுறான். அவனை அணு ஆயுத வல்லரசுன்னு நாம் எடுத்துக்கணுமா? பிச்சைக்கார நாடு பாகிஸ்தான்.
பிஓகே மீண்டும் வந்து இந்தியா கைப்பற்ற வாய்ப்பு இருக்குதா?
நிச்சயமா உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன், காஷ்மீர் சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில் பிஓகே சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்காங்க. அங்கு இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில் தேர்தல் நடத்தலைங்கிறதுனால அந்த எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரல, அதனால தான் இருக்குது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி நிச்சயமாக அதை கைப்பற்றும்.
இப்போ பாரத பிரதமர் வந்து இது வரைக்கும் ஊடகவியலாளர்களே சந்திக்கலை. இப்போ இது தொடர்பாக போர் வருது.
ஏன்
அதான் உங்க கருத்து சார்?
நான் கேட்குறேன், ஏன் சந்திக்கணும்?
இல்லை, வலைதளத்தில் வந்து நிறைய பதிவுகள் அது இதுன்னு வந்துட்டு.
நான் என்ன சொல்கிறேன், பிரைம் மினிஸ்டரோட ப்ரோக்ராம் எல்லாமே ஓப்பன் டு மீடியா தானே. அவரோட திட்டங்கள், அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் டு மீடியா. அவ்வளோ வெளிப்படையான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கிறத அவர் தனிப்பட்ட முறையில் பேட்டிகள் பல கொடுத்துருக்கார். அதனால் இது வேணும்னு அவசியம் இல்லை, அதனால் பண்ணலை.